மத்திய பிரதேசத்துல ஒரு ஹிந்து கோயில மசூதிங்கிற ஒரு அடையாளத்தோட இருக்கு. அந்த மசூதிங்கிற பேரை நீக்கிட்டு இந்துக்களோட உரிமையை நிலைநாட்டணும் அப்படின்னு உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த மனுவை உயர்நீதிமன்றமும் ஏத்திருக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் போய் பார்த்தோம் அப்படின்னா, மத்திய பிரதேச மாநிலம் விதிசா அப்படிங்கிற நகரம். இது வந்து ஒரு பழமையான நகரம். இங்க பதினோராம் நூற்றாண்டுல ஒரு கோயிலை கட்டியிருந்தாங்க. அந்த கோயிலோட பேரு பீஜமண்டல் டெம்பிள். இந்த பீஜமண்டல் கோயிலை பதினேழாம் நூற்றாண்டு வரை அப்படியே கோயிலா தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. கோயிலா தான் வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. ஆனா பதினேழாம் நூற்றாண்டுல இஸ்லாமியர்களோட படையெடுப்புக்கு பிறகு அவங்க அந்த கோயிலுக்கு மேல ஒரு மசூதியை கட்டி அதை மசூதியா மாத்தி அவங்க மசூதியாவே பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த கோயிலை அதோட வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு இந்துக்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்துக்களுடைய உரிமையை நிலைநாட்டணும், கோயிலை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குவாலியர்ல இருக்கிற உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. மசூதிங்கிற ஒரு அடையாளத்தை நீக்கிட்டு ஹிந்து அப்படிங்கிற இந்து கோயிலோட அஹ், அடையாளத்தை மீட்டெடுத்து அங்க இந்துக்கள் பூஜை செஞ்சு வழிபாடு நடத்தணும், உள்ள இந்துக்கள் தடையின்றி உள்ள செல்லணும், அதற்குரிய அனுமதியை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல அவங்க மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த மனுவை விசாரணைக்காக உயர்நீதிமன்றம் ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எங்களுக்கு கிடைச்ச முதல் வெற்றி. கண்டிப்பா இந்த இந்து கோயில் இந்து கோயிலோடைய அஹ், அடையாளத்தை மீட்டெடுத்து இந்துக்களுடைய உரிமையை நாங்கள் மீட்டெடுப்போம் அப்படின்னு மனுதாரர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க, உறுதிப்படவும் தெரிவிச்சிருக்கிறாங்க.